ஹாய் மக்களே, வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மருந்து எப்படி ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அன்றைக்கி 11ஆந்தேதி வந்து நம்ம மருந்து ஆர்டர் போட்டாச்சு. இப்போ இன்றைக்கி 14ஆந்தேதி பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி போல் வந்து நம்ம கைக்கு வந்துருச்சுங்க. அந்த பார்சலை பிரிக்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் மக்களே, நம்ம போட்ட ஆர்டர் வந்து 2 பார்சலாக வந்திருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த 946 ரூபா ஒரு பார்சலு. இங்கே ரவுண்டு போட்டிருப்போம் பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த 2075 ரூபா போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது ஒன்று. நம்ம ரெண்டையும் சேர்த்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா 3021 ரூபா நம்ம போட்ட ஆர்டருங்க. இது எப்போ ஆர்டர் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா 11ஆந்தேதி 11/1/2026 அன்றைக்கி ஆர்டர் போட்டேங்க. 14/1/2026 ஒரு 1 மணி போல் இப்போ நம்ம கைக்கு வந்துருச்சுங்க. வாங்க நம்ம ஆர்டரை வந்து பிரித்து பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, இது ஒரு பார்சலு. இதில் என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ லைஃப் நோ வைரஸ், இது 1 லிட்டருங்க. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 946 ரூபாங்க. இது ஒரு பார்சலில் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீடியா பூச்சிக்கொல்லி பார்த்துக்குங்க, 1 லிட்ரு இது வந்து. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போரான் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, ஆல்ஃபார், இது 1 கிலோங்க, 1 கிலோ பாக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வெட், இது ஒரு 1 லிட்டருங்க. பாருங்கள், நம்ம போட்ட ஆர்டர்லாம் வந்துருச்சு. இந்த மீடியா பார்த்தீங்கன்னா இது வந்து இம்டாக்ளோபிட் 17.8%. இது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சுருட்டிக்கு, மிளகாயில் வந்து சுருட்டை நோய்க்கு போடுறதுங்க. இந்த த்ரிப்ஸு, வெள்ளை அந்த மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா போரான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடி வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த தலைவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் மஞ்சளாக, அதில் தெளிவு இல்லாமல் ஒரு மாதிரி மடமடன்னு வரும் பாருங்க, அதுக்கு இது நல்லாவே இருக்குங்க. இது வந்து நோ வைரஸ், சில்லிக்கு வந்து இது ஸ்பெஷலுங்க. இது பார்த்திங்கன்னா வைரஸை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுங்க, விழுந்த செடியெல்லாம் கேட்காது. ஆனால் நீங்கள் அட்வான்ஸாக அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஓரளவு வைரஸை வந்து கண்ட்ரோல் பண்ணால் இதெல்லாம் நல்லாவே இருக்குங்க. நான்லாம் போன 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் நல்லா இருக்கனால தான் நான் அதை ஆர்டர் போட்டு வாங்குறேங்க, உங்களுக்கும் சொல்கிறேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மேக்ஸ் செட்டு. இது வந்து ஒட்டு பசை.
கம்பல்சரி மழை இல்லாத காலங்களில் நீங்கள் ஒட்டு பசை போட்டு அடிச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லாவே இருக்குங்க. இதெல்லாம் எப்படி நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த அட்டையில் தெரியுதுங்களா பிக் ஹாட், இந்த ஆப் மூலியமாக தாங்க நான் வாங்கிட்டுருக்கேன். பிக் ஹாட்டில் இதை எப்படி ஆர்டர் போட்டு வாங்குறதுங்கிற பற்றி ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளும் பயன்பெறட்டும். நன்றி மக்களை.